மேடையில் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கும் இதான் ஃபர்ஸ்ட் மேடை, என்னுடைய முதல் படம். பாட்டு, ட்ரெய்லர், டீசர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்குன்னு நம்புகிறேன் நான். உங்களுக்கும் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அண்டு என்னுடைய குரு அபின் புஷ்பாகரன் சார் வந்திருக்காரு. Thank you so much sir, நான் கூப்பிட்டோன்னே வந்ததுக்கு. அதோட சேர்ந்து இந்த படத்தினை வந்து வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. And பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு நன்றி. நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் பேசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்துடைய சிங்கர்ஸ் எல்லாருக்கும் நான் என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். சின்ன பொண்ணக்கா, காளிதாஸ், ராஜீவ்காந்தி அண்ணன், ஜான் ஜெரோம் வந்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அண்டு சர்வேஷ், ஏகே ரமேஷ் அண்ணன், எல்லாரும் அவ்வளோ ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து பாடி கொடுத்தாங்க. எத்தனை வாட்டி அவங்கள போட்டு நான் டார்ச்சர் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக எனக்காக பாடி கொடுத்தாங்க. அடுத்தது எங்கள் இயக்குனர், லிரிசிஸ்ட் வைரவரிகள் அறிவழகன் சார். இந்த பாட்டில் வந்து எல்லா பாட்டையும் அவரே தான் எழுதுவேன்னு சொல்லிட்டு அவரே எழுதியிருக்காரு. அதுவும் வந்து எனக்கு ஒரு அதுவும் எழுதுனா லைக் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அவர் எழுதுனது. அதில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை. ஒரு ப்ரொஃபஷ்னல் லிரிசிஸ்ட் எழுதியிருந்தா எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக எழுதியிருப்பாரோ அந்தளவுக்கு அவர் வந்து சூப்பராக எழுதியிருந்தார். அண்டு அவர் கூட எழுதின என்னுடைய நண்பன் சூரியதேவன், அந்த தஞ்சாவூர் பாட்டில் கேட்ட ரேப் போர்ஷன் மட்டும் எழுதியிருக்கான், அவனுக்கும் thank you. And then director Arivazhagan, நானும் அவர் இப்போ ரெண்டாவது வாட்டியாக இப்போ தான் பார்க்குறேன். நடுவில் ஒரு வாட்டி ரெக்கார்டிங் அப்போ மட்டும் வந்தார், இப்போ ரெண்டாவது வாட்டி பார்க்குறேன். நான் பார்த்தது தான் இல்லையே தவிர ஒரு வாரத்தில் வந்து ஒரு நாளில் 24 மணி நேரம் இருக்குன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10 மணி நேரம் அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பேன். வீட்டிலலாம் கொடுத்துட்றாங்க சார். அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய ஃபேமிலி எல்லாருக்கும், எங்கள் அம்மா, சித்தி, சித்தப்பா, ஒரு பெரிய கூட்டமே வந்திருக்காங்க எனக்காக. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நான் என்னை வந்து இந்த இடத்துல ரொம்ப பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது எங்கள் அப்பா தான். பட் அவர் இப்போ இல்லை என் கூட. பட் எங்கேருந்தோ அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்புகிறேன் நான். Thank you எல்லாருக்கும், நன்றி.
First of all very sorry, ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் எல்லாமே. நிறைய பேர்த்துக்கு இது கன்னி பேச்சு அண்ட் நாங்கள் ஒரு யங் டீம் ஆக்சுவலாக. ஸோ தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. விஷுவல்ஸ் ரொம்ப லென்த்தாக தான் போயிட்டு இருந்தது. பட் ஸ்டில் நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணீங்கன்னு நம்புகிறேன். எப்படி இருந்தது visuals? Are you happy? So ஒரு புதிய முயற்சி, புது team in Tamil film industry, support பண்ணுங்கள்.
வெளியே மழை அண்ட் திடீர்னு கூப்பிட்டோம். லைக் நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்களாம் வெரி ஷார்ட் நோட்டீஸ் தான் கூப்பிட்டோம். ஏன்னா அறிவழகன் இங்கே இயக்குனர் வந்து is working in German. அவர் வரத்துக்கு தாமதமாயிருச்சு, நிறைய ஃபார்மாலிட்டிஸு. அதனால் அந்த ஷார்ட் நோட்டீஸ்லையும் பொருட்படுத்தி எங்களுக்காக சப்போர்ட் பண்ண வந்த எங்களுடைய இயக்குனர், திருக்குறள் படத்தோட இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். அந்த படம் இன்னைக்கு வந்து யூடியூப்பில் ஃப்ரீயாகவே மக்களுக்கு கிடைக்கிது. ஏன் வந்து ஓடிடி அண்ட் சேட்டலைட்டில் வரலன்னு நிறைய பேர் கேட்டாங்க. பரவாயில்ல, ஏன்னா யூடியூப்ன்றது லைக் பட்டி தொட்டி ஃபுல்லாக ரீச் ஆகக்கூடிய ஒரு மீடியமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது ஒரு சவாலாக எடுத்து தான் சார் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பியூட்டிஃபுல் அண்ட் அப்ரிஷியபிள் கமெண்ட்ஸாக வந்துட்டு இருக்கு. தமிழ் தெரிஞ்ச, தமிழ் பிடிச்ச மக்கள் எல்லாருமே விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க யூடியூப்பில். நீங்கள் எல்லாருமே அந்த படத்தை பார்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். நான் நடிச்சேன்றதுக்காக சொல்லலை, கண்டிப்பாக தமிழுக்கு நம்ம பெருமை சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் பாருங்கள். ஸோ ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். நேற்று தான் சார், ஐ மீன் சாரி, யா, நேற்று தான், இன்னைக்கு, சாரி, இன்றைக்கி தான் சாரை பார்த்தோம். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி தான் சாரை பார்த்து அறிவு வந்தாப்புல இன்ட்ரடியூஸ் பண்ணி இவர் தான் ஏற்கனவே சொல்லி ஷார்ட் நோட்டீஸ் கொடுத்தோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சார் கேட்டோம். அதன் அடிப்படையில் சார் எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்க கமர்ஷியல் ஈவெண்ட்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட் டைம் வராரு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப thank you so much. And அடுத்ததாக அருள்தாஸ் அண்ணன். அண்ணா வணக்கம் அண்ணன். சார் எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிட்டு இருக்கு, எனக்கு புரியுது. அண்ணன் வேற ஒரு ஒர்க்காக போக வேண்டியது பூந்தமல்லி வரைக்கும். நாங்கள் விடலை. அண்ணா நீங்கள் வந்தே ஆகணும் ப்ளீஸ், நான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நியூ டீம் சொன்ன உடனே எங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் க்ரியேட் பண்ணி அவர் மனசு இடம் கொடுத்து வந்திருக்காங்க. அண்ணன் கூட நான் விக்ரம் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். விக்ரம் நான் ஒரு 45 டேஸ் ஒர்க் பண்ணேன். அதில் ஒரு 11 டேஸ் அண்ணன் கூட ஒர்க் பண்ணேங்க. அருள்தாசன் நான் மகான் அல்ல, அதுக்கு முன்னாடி தென்மேற்கு பருவக்காற்று, அந்த படங்களை அவரோட நடிப்பை பார்த்து நான் வியந்திருக்கேன். எஸ்பெஷலி நான் மகான் அல்ல, அந்த மீன் சாப்பிட்ற சீனாக இருக்கட்டும், அவரோட கண்கள் பயங்கரமாக இருக்கும். ஸோ இவர் எப்படி நடிப்பார்ன்ற பார்க்க ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஷார்ட் நோட்டீஸில் லோகேஷ் கனகராஜ் வந்து டக்கு டக்குன்னு ஸ்கிரிப்ட் ஸ்பாட்டில் எழுதுறாரு. முக்கால் மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரம் எழுதுறாரு. எல்லாருமே என்னாச்சு என்னாச்சு யோசிச்சுட்டு இருக்கோம். So he's writing some scene. ஆக்சுவலாக ஈவினிங்கு லைக் ஆல்மோஸ்ட் டைம் போயிட்டுருக்கு, லைட் கம்மியாயிட்டு இருக்கு. ஆனால் he's still writing. So short notice எழுதிட்டு ஒரு 3 பிரிண்ட் 4 பிரிண்ட் போட்டு கொடுத்து எடுத்துகிட்டு வந்து அண்ணங்கிட்ட, மாரிமுத்து சார் அண்ணங்கிட்ட, விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட, நிறைய ஆர்டிஸ்ட்டை கொடுத்து, கனகராஜ் சார் கிட்ட கொடுத்து குயிக்காக ரிஹர்ஸ் பண்ணி அவ்வளோ ஸ்பான்டேனியஸாக டக்கு டக்குன்னு நடிக்கிறார் சார். ஸோ அவர் நடிப்பை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான டைம் அது. But still he carried so well. அதெல்லாம் ரொம்ப லேர்னிங்னா ரொம்ப சந்தோஷமாக அந்த கூட ஒர்க் பண்ண விக்ரமில். Thank you so much sir. And Abin brother, thanks for coming and joining to us this evening. ரொம்ப நன்றி சார். உங்களை பற்றி சொல்லியிருக்காரு. Thanks for coming brother.
ஸோ நான் இந்த படத்துக்குள்ளே எப்படி வந்தேன்னா, கேடி என்கின்ற கருப்புதுங்கிற படம் பண்ணியிருந்தேன். ராஜான்ற கேரக்டர். அதுதான் பாரி என்ன பழக்கம். பாரி வள்ளல் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பேருக்கு ஏற்ற மனுஷன் எங்கள் பாரி என்ன. அவர் ரெஃபர் பண்ணி தான் அறிவழகிட்ட நான் ஜாயின் பண்ணேன். ப்ரோ வந்து ஆன்லைனில் பேசினார், வாட்ஸ்அப் காலில் பேசினாங்க. He was in German. Bro, இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு, வில்லேஜ் பாய் கேரக்டர், ஒரு யங்ஸ்டர், காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கான். He got some, அவனுக்கு ஒரு டாஸ்க் இருக்குது, அதை முடிச்சானா இல்லையான்றதான் கதையாக இருக்கும் அப்படின்னாரு. நீங்கள் மட்டும் இல்லை, கூட ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னாரு. ஓகே பிரதர், ஃபைன், அண்ணன் சொல்லிட்டாங்க, பண்ணுறேன் அப்படின்னு. சரி, நான் ஸ்கிரிப்ட் அனுப்புகிறேன், நீங்கள் கொஞ்சம் படித்து சொல்ல முடியுமா அப்படின்னாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னாங்க. சரி அனுப்புங்க பிரதர், படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆல்மோஸ்ட் லைக் 400+ pages நினைக்கிறேன். பிடிஎஃப்ல சிஸ்டமில் படித்தேன். முடிச்சுட்டு டெக்ஸ்ட் பண்ணேன், பிரதர் படிச்சிட்டேன் அப்படின்னு. எப்படி இருக்குது பிரதர் அப்படின்னாரு. சின்னதாக என்ன சொல்கிறது, லைக் அந்த ஸ்கிரிப்ட் படிக்கும்போது ஆக்சுவலி நீங்களும் மேபி ஆஃப்டர் ரிலீஸ் படிக்கலாம். அவ்வளோ ஒரு டீட்டெயிலிங் அண்ட் அவ்வளோ ஒரு ideologies. Actually is made of ஐடியாலஜின்னு நினைக்கிறேன். அறிவழகுன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி நிறைய இருக்குது அவருக்குள்ள. நான் சொன்ன ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், பிரதர் நம்ம எல்லாத்தையுமே ஒரே படத்தை சொல்லிட முடியாது, அது மட்டும் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அப்போ என்ன பிரதர் சொல்லலாம்? இல்லை, அது என்னால் சொல்ல முடியாது பிரதர், நான் ஒரு ஆர்டிஸ்ட் தான், நீங்கள் என்ன சொல்றீங்க நான் செய்கிறேன், மற்றபடி எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது நீங்கள் முடிவு பண்ணணும், ஜஸ்ட் இது ஒரு கிளிம்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. அடுத்த வருஷம் அனுப்பிச்சார், பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ஸ்பாட்டில் இன்னும் ஃபைன் டியூன் பண்ணார். ஸோ கிறிஸ்பாக 1 hour 58 minutes வந்திருக்கு இந்த படம், தடை அதை உடை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை வந்து ரசித்து பார்ப்பீங்கன்னு எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. அது ஒரு சூப்பரான வரிகள் இருக்குது, முயன்றே விழுவோம் விழுந்தே எழுவோம். எனக்கு யூஸ்வலாக வந்துட்டு எண்ணம் போல் வாழ்க்கைன்ற லைன் பிடிக்கும். நான் ஒன்று கண்டுபிடிச்சேன், இன்றில்லையேல் என்றும் இல்லை அப்படின்னு. இப்போ மூணாவதாக இந்த லிரிக் என் லைஃப் ஆட் ஆயிருக்கு. அறிவு, thank you so much. நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து தடைகள் தாங்க. ஆக்சுவலி நிறைய பேருக்கு தடைகள் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் இருக்குது. நான் டிப்ரெஷனாக இருக்கும்போது தான் எனக்கு வந்து திருக்குறள் படம் கிடச்சிது, ஒரு டேக் ஆஃப் கிடச்சிது. ஸோ எல்லா தடைகளையும் உடைச்சி நம்ம எப்படி வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா மேபி இந்த படம் பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும், ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாம் இந்த படத்தை தியேட்டருக்கு வந்து பாருங்கள். ரொம்ப பேச விரும்பலை. ஸோ that's all about தடை அதை உடை. கமிங் 31st October release ஆகுது, தியேட்டருக்கு வாங்க. அண்ட் மீடியா பீப்புள், இன்றைக்கி நிறைய படங்கள் வந்து ஏன் எடுக்கிறாங்க, லைக் இது சொல்லலாமா அதை சொல்லலாமா அப்படின்னு கான்ட்ரவர்சிஸ் பில்ட் ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் yes, they are creators, they have that liberty. Thirukkural அப்படின்ற படம் வந்து அது படமாக எப்படி ஒரு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. ஆனால் அது படம் பார்த்தவங்க ரியலைஸ் பண்ணிட்டு போனாங்க, yes it is a film. So அந்த மாதிரி ஒரு ஒரு கிரியேட்டருக்கும் ஒரு ஒரு ஐடியாலஜி இருக்குது, அதை சொல்ல விடுங்க, போட்டு அவங்களுக்கு நசுக்காதீங்க. Give some freedom to them. இன்றைக்கி அது தேவைப்படுது, ஒரு கிரியேட்டருக்கும் தேவைப்படுது. அப்போ நிறைய படங்கள் வெளியே வரும், நிறைய கிரியேட்டர்ஸ் வெளியே வரும், நிறைய ப்ரொடியூசர்ஸ் வெளியே வருவாங்க. தமிழ் சினிமா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அறிவு நினச்சிருந்தா ஜெர்மனிலே செட்டில் ஆகிருக்கலாம். மேபி ப்ராப்ளி ஒரு 3 lakhs per month சம்பாதிப்பார்னு நினைக்கிறேன். சாரி, எனக்கு தெரியல எனக்கு. ஒரு 5 years down the line அவர் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கலாம். அவருக்கு ஃபேமிலி இருக்குது and he has some personal commitments. அதெல்லாம் மீறி அந்த பணத்தை சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து போட்டிருக்காரு. எஸ், அஃப்கோர்ஸ் சம்பாதிக்கணும், பேர் வாங்கன்றதை தாண்டி படத்துக்காக செலவு பண்ண மனசு லைக் யாருக்குமே வராது ஆக்சுவலாக. ஸோ அந்த ஒரு மனசுக்காக இந்த படம் சிறப்பாக ஓடணும். அவர் போட்ட முதலாவது அவர் கிடைக்கணும். அண்ட்
அனைவருக்கும் இனியதொரு மாலை கடந்த இரவு வணக்கம். இங்கே படக்குழு உட்காந்துருக்காங்க எல்லாரும், எல்லாத்துக்கும் வணக்கம். கூப்பிட்டோடனே இங்கே வருகிற அந்த மதிப்புக்குரிய அருள்தாஸ் மாமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா பேரும் சடக்குன்னு வாயில் வராது. ஆமாம், என்னையை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். தென் மாவட்டத்தில் கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த வள்ளிதர்ம நாடகத்தில் பப்புன் கோமாளி நான். நாடகத்தில் 21 வருஷம் நாடக பயணம். ஃபஸ்ட்டு படம் வந்து எனக்கு தமிழ் குடிமகன். அந்த படத்தில் தான் சினிமா துறைக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப் வாயிலாக பார்த்து இந்த இயக்குனர் அறிவழகன் அவங்க கூப்பிட்டாங்க. நான் படத்துக்கு போனோடனே அவர் சொன்னார், இதில் நீங்கள் டைலாக் பேசி நடிக்கணும் அப்படின்றாரு. திடீர்னு பார்த்தா அந்த படத்தில் நீ தான் வில்லேன்ட்டார். வில்லை என்னன்னா, நான் மேடையில் கோமாளி ஓட்ட ஆடினேன், நான் எங்கிட்டு வில்ல நான் போய் சண்டை போடுறதுன்றேன். ஒன்றும் இல்லாமல் மண்ணுக்குள்ளே ஓட்டு உன்னை பிறட்டுவாங்கன்றார். நானும் போனேன். முத நாள் அங்கே எங்கே தங்கியிருந்தோம், எங்கேயே தங்கியிருந்தோமா, கட்டுமாவடி. கட்டுமாவடி தங்கும்போது என் டிரைவர் சொன்னேன், வெயிலில் நடிச்சிட்டியா ஐயா அப்படின்னு. அதுக்கு என்னடா செய்ய, தேங்காய் எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் தேங்கின்னேன். சரின்னு 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு மறுநாள் பார்த்தா அந்த கடலுக்கடலில் ஓட்டு சண்டை. சண்டைன்னா நானும் சண்டையை முடிச்சுன்னா அன்றைக்கி முடிஞ்சு காரில் போயிட்டான். போனால் என் பொண்டாட்டி வீட்டில் கட்டி கரையிறான். அந்த முடியை அலசவே 3 நாள் ஆச்சு அந்த மண்ணு போக. அவ்வளோ தூரத்துக்கு போட்டு பிரட்டி எடுத்தாலும் தடை அதை உடை. உண்மையிலேயே பெரிய படங்களுக்கு எந்த படமாக இருந்தாலும் இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை மற்றும் யூடியூப் நண்பர்கள் தான் அதற்கு உண்மையான நீதிபதி. இவங்க நல்லது ஒரு தீர்ப்பு இவங்க நினைச்சாங்கன்னா யாரை எங்கே வேணால் கொண்டு போவாங்க. இவர்களே என்றால் இன்றைய காலத்தில் திரையுலகம் உயர்ந்து கொண்ட காரணம் யூடியூப் சேனலும் பத்திரிகையாளர் என்பதை உண்மையாக இந்த மேடையில் சொல்கிறேன். இதான் உண்மை. என்னைய நாடகத்தில் இருந்த ஒரு பப்புனை இன்னைக்கு சினிமா துறை வரைக்கும் கொண்டு வந்திருக்குன்னா இந்த பத்திரிகையாளர்களும் இந்த யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்தோம். கலை எல்லாரும் சொல்லுவாங்க, நாடகத்திலிருந்து வந்ததுதான் சினிமான். பெரிய பெரிய ஜாம்பவானை பார்த்தது இந்த திரையுலகம். இன்னும் இந்த திரையுலகம் இந்த உலகம் உள்ள வரை திரைத்துறை வாழ்ந்து கொண்டே இருக்கும். நடிகர்களுடைய நிலைமையும் இங்கே பத்திரிகையாளர் யூடியூப் சேனல் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனையுடைய நடிகருடைய வாழ்வாதாரங்கள் உயர வேண்டும். தொடர்ந்து திரைப்படம் எடுக்க எல்லாரும் முன்வரணும். அவர் பாவம் ஆடு மாடு தான் இது பண்ணார்.
உங்களை சொல்ல திரு சத்யன் சரவணன் உண்மையிலேயே பாமர விவசாயி, விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்மெல்லாம் இங்கேருந்து டவுனுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே படுத்துக்கிறோம், மழை பெய்யுது நாளைக்கு போய்க்கிறோம்னு. ஆனால் ஆடு மாடு வச்சுக்கிறவங்க அந்த மழையின்னு பாராமல் எத்தனையோ பேர் அந்த வாயிலா ஜீவனை மேய்க்கிறாங்க. அதில் எத்தனையோ இது ஆடுகள்லாம் செத்து போயிடுது. உடனே அந்த விவசாயி நேரில் போய் அந்த ஆடுகளை வாங்கி கொடுத்து அவர் வாழ்வாதாரத்துக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய திரு வழக்கறிஞர் சத்தியம் சரவணன் அவர்களை நான் வணங்குறேன். அவர் ஆடு மாடு அப்போ மேய்ச்சிக்கிட்டு இருந்தார், அதனால் அந்த உதவி செஞ்சனமா, அதே உண்மை. இப்போ சடக்குன்னு இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு படம் எடுக்கணும்ட்டார். கண்டிப்பாக எடுக்கணும், கண்டிப்பாக எடுத்தாத்தான். ஏன்னா சினிமாவை நம்பி எத்தனையோ தமிழ் உறவுகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் தான் இந்த சினிமா துறைக்கு அதிகம் தேவைப்படுது. இயக்குனர் நிறைய பேர் இருக்காங்க, கண்டிப்பாக உங்களை மாதிரி வரணும். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம் உறவுகளே.
தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் வந்து சத்தியம் சரவணன். நான் வந்து வழக்கறிஞராக இருக்கிறேன். நான் வந்து கால்நடை வளர்ப்போம், விவசாயம் காப்போம், மண்ணையும் காப்போம், மக்களையும் காப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு தமிழகம் முழுவதும் உள்ள ஆடு மாடு வளர்க்கக்கூடிய, கால்நடை வளர்க்கக்கூடிய மக்கள் பல லட்சம் பேருக்கு வந்து நான் சட்ட ரீதியாகவும் நான் பல்வேறு வகையில் உதவி செஞ்சுருக்கேன். இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு அடித்தட்டு மக்களுடையக்காக அவருடைய வாழ்க்கையை விளக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். நாங்களும் எங்களுடைய இந்த அமைப்பை சார்ந்த அனைவருமே நாங்கள் வந்து இந்த படத்தை திரைப்படத்தை தேட்டரில் சென்று அனைவருமே பார்ப்போம். கண்டிப்பாக வருங்காலங்களில் நானும் இதை போன்ற ஒரு படம் பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த இயக்குனரும் இந்த படக்குழுவினரும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார்கள். இதற்கு வந்து நம்ம ஊடகத்துறை நண்பர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த படத்தை முழுமையாக வெற்றி அடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த தடை அதை உடை படத்தை உருவாக்கிய இயக்குனர் அறிவழகனுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் ஒரு சில படங்களில் நடித்துள்ளேன். என்னை எனது நண்பர் மாரிவள்ளல் அவர்கள் என்னை அவரிடம் அறிமுகப்படுத்தி இந்த படத்தில் நடிக்க கூப்பிட்டார். இந்த படத்திற்கு எனக்கு நான் இதுவரை நடித்ததை விட இதில் எனக்கு சிறப்பான நடிப்பை தந்து என்னை மதித்து இந்த படத்தில் அதிகமான ரோலை கொடுத்த அறிவழகன் பிரதருக்கு முதல் நன்றியை தெரிவித்து, வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, வருகின்ற அக்டோபர் 31 படம் ரிலீஸாக இருக்கின்றது. இந்த படத்தை அனைவரும் கண்டு களிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இது ஒரு கம்ப்ளீட் டீம் ஒர்க். டைரக்டரும் நானும் இன்றைக்கி தான் ஒரு ரெண்டாவது டைம் மீட் பண்ணுறோம் படம் ஆரம்பிச்சதுலேருந்து. எடிட் அப்போ கூட அவர் உட்காரல என் கூட. கேட்டால் உட்காந்தா ட்ரிம்மிங் ஏதோ பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டாரு.
நிறைய சண்டையும் வந்திருக்கு எடிட்டிங்கில், பட் அது எல்லாமே படத்துக்காக மட்டும்தான். இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் ஃபர்ஸ்ட் இதில் நடித்த நடிகர்கள். ஏன்னா எல்லாருமே அவங்களுடைய நடிப்பை அவ்வளோ தத்ரூபமாக கொடுத்துருப்பாங்க, லைவ்னஸாக இருக்கும் அது. தென் பிஹைண்ட் the பண்ணியிருக்கோம், மக்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கோம். இந்த ஸ்டேஜ் அதுக்கு உண்டான ஒரு மேடை. இந்த நாள் நீங்கள் தான் இதுக்கப்புறம் இதை கொண்டு போய் ரீச் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவுல தான் இந்த மாதிரி சிறு பட தயாரிப்பு எல்லாமே அடுத்த கட்டங்களுக்கு முன்னேறும், உருவாகும். அறிவும் நிறைய படங்கள் அடுத்தடுத்து பண்ணணும் தான் நாங்கள் எல்லாருமே விருப்பப்படுறோம். கண்டிப்பாக பண்ணுவார். அடுத்து ஜெர்மனில் ஷூட் வச்சிருக்கேன்னு சொன்னார். அதுக்கும் நான் கேட்டிருக்கேன், பாஸ்போர்ட்டை எடுத்துருங்க அறிவு. ஸோ எல்லாருமே படத்தை பாருங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்ற அந்த ஒவ்வொரு விஷயங்கள் தான் இந்த படம் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். ஏன்னா பெரிய பட்ஜெட் படங்கள் கூட சின்ன பட்ஜெட் வரும்பொழுது போட்டி போட முடியல. நீங்க தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பா இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்க எல்லாருமே உறுதியா நம்புறோம். நன்றி.
அது மட்டும் இல்லாமல் இந்த படம் நீங்கள் எல்லாருமே பார்க்குற மாதிரிக்கே ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தில் மக்கள் யூடியூப்பை பார்த்து எப்படி வீணாக போகிறாங்க, அது மாதிரிக்க யூடியூபர்ஸையும் கலங்கப்படுத்தாமல் நல்ல யூடியூபர்ஸும் இருக்காங்க, கெட்ட யூடியூபர்ஸும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிக்க சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்பா ஒரு பையனை படிக்க வைக்க எவ்வளோ கஷ்டப்படுறாரு, படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் இந்த படத்தில் டைரக்டர் அழகாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் டீம், சாரி, இது எனக்கு ஃபஸ்ட்டு மேடை, அதனால கொஞ்சம் பேச முடியல, ஒரு மாதிரிக்கே இருக்குது, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.